உலகெங்கும் வாழும் Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்து இந்த காணொலியை ஆரம்பிக்கிறேன்.
ஈஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்முத்து கற்பன சுவாமி அங்காள பரமேஸ்வரி பாப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். இந்த GuruVakraNivarthi, பொதுவாகவே GuruVakraNivarthi குருவை பற்றி சொல் நிறைய பேர் சொல்லிட்டாங்க. நான் இன்னும் சொன்னால் போர் அடிக்கிற மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. ஆனால் குரு பகவான் என்னென்ன கொடுப்பாரு அப்படின்னா சுபிட்சத்தை கொடுப்பாரு, பார்க்குற பார்வை மூலயமா பலனை கொடுப்பார். ஷார்ட்டாக சொல்லணுன்னா ஸ்வீட்டாக சொல்லணுன்னா அப்படி தான் சொல்லணும். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பிப்ரவரி நாலாம் தேதி அன்றைக்கு மதியம் ஒன்று நாற்பத்தாறு மணிக்கு வக்ர நிவர்த்தி அடைகிறார். குரு வக்ர நிவர்த்திக்கு பிறகு வரும் மே பதினாலு புதன்கிழமை இரவு பதினொன்று இருபது மணிக்கு குரு பயிற்சி மிதுன ராசியில் நடைபெறுது. இந்த குரு பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாதம் குரு பயிற்சிக்கு பிறகு மிதுன ராசியில் சுமார் ஆறு மாதம் சஞ்சரித்து அப்புறம் அக்டோபர் பதினெட்டாம் தேதி அதிசாரமாக மிதுன ராசியிலேருந்து கடகராசிக்கு நுழைகிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து குரு பயிற்சி மற்றும் GuruVakraNivarthi அப்படி காரணமாக நிறைய என்னென்ன ராசிக்காரங்களுக்கு பாதகங்கள் என்ன, சாதகங்கள் என்ன, தொழில வியாபாரத்தில் பெரும் வெற்றி பெறுபவர்கள் யார், அதன் மூலியமாக சில பேர் சங்கடத்தை அனுபவிப்பவர்கள் யார் யார் என்று நாம் பார்ப்போம். இந்த பதிவு உங்களுக்கு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக போடுறேன். அதை முக்கியமானது நீங்கள் பார்த்துக்குங்க. அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் புரிதலை ஏற்படுத்தும். அதன் பிறகு நீங்கள் ப்ரீ பிளான் பண்ணிக்கலாம், இது ஈஸியாக இருக்கும். வாங்க பார்க்கலாம், எல்லாத்தோடைய ராசி பலன்களை நாம் பார்ப்போம். GuruVakraNivarthi உங்களுக்கு என்ன செய்ய போகுது? மேஷ ராசி, இந்த GuruVakraNivarthi உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல அதோடைய பலனை, வக்ர பலனை எப்போதுமே பார்த்தீங்கன்னா வக்ரம் அடைந்து விட்டாலே அது ஒரு சேஷ்டைன்னு சொல்லுவாங்க. சேட்டை பண்ணும். குரு வக்ரம் அடைந்தாலே சேட்டைன்னு சொல்லுவாங்க. குரு என்னென்ன சேட்டை பண்ணுவார், அவமானம், சங்கடம் இதெல்லாம் கொடுப்பார் வக்ரம் ஆயிட்டாருன்னா. குரு நல்லவர், குரு நல்லா இருந்தால் தான் நல்லதை கொடுப்போம். வக்ரம் ஆயிட்டாருன்னா ரெட்ரோகிரேட் பொசிஷன் வந்துட்டாலே பிரச்சனையை தான் கொடுப்பார். ஆனால் இந்த குரு வக்ர நிவர்த்தி ஆன பிறகு அதற்கான சுபிட்ச பலன்களை கொடுக்க காத்திருக்கிறார் அப்படின்னு சொல்கிறது மாற்று கருத்து இல்லை. அப்படிப்பட்ட நிலைகளில் மேஷ ராசிக்காரங்களுக்கு நல்ல பலன்களை இருந்த ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய மேஷ ராசிக்காரங்களுக்கு குரு அது வக்ரம் நிவர்த்தி அடைந்த பிறகு குரு பயிற்சி மேஷ ராசிக்காரங்களுக்கு செல்வம், அதாவது தனம், குடும்பத்தில் மகிழ்ச்சி மற்றும் பேச்சாற்றல் அப்படிங்கிறது. உங்கள் பேச்சுக்கு இவ்வளோ நாள் மரியாதையே இல்லாமல் இருந்துச்சுங்க, இப்போ உங்களோட மதிப்பு அதிகரிக்கும்.
பொருளாதார நெருக்கடியாக இருந்துச்சுங்க, இப்போ தீரும். அந்த பிரச்சனை எல்லாம் தீரும். தனம் கண்டிப்பாக வந்துடும். நிறைய பணம் வரவு வந்துடும். குடும்பத்தில் பிரச்சனையாக இருந்துச்சுங்க, இப்போ குடும்பத்தில் பிரச்சனை தீரும். அதுவே பெரிய சுபிட்சம். அதே மாதிரி பேச்சாற்றல், நீங்கள் என்ன பேசணும்னு நினைக்கிறீங்களோ அது ஓப்பனாக இப்போ சொல்லி அந்த பேச்சுனால வந்த விபரீதங்கள் எல்லாம் வம்பு வழக்குகள்லாம் இப்போ முடிஞ்சு நல்ல பெயர் எடுக்கக்கூடிய விஷயங்கள்லாம் அமையும். உங்கள் பேச்சுக்கு தனி மரியாதை, செல்வாக்கு அப்படிங்கிறது ஏறும். இந்த மாதிரி ஒரு சுபிட்ச பலன்களை வந்து மேஷ ராசிக்காரங்களுக்கு கொடுக்கும். பண வரவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். அலுவலக பணியில் ஆஃபீஸ்க்கு போகிறீங்க அப்படின்னா எல்லாத்தோடைய பாராட்டையும் நீங்கள் பெறுவீர்கள். அந்த அளவுக்கு உங்களுடைய தனித்தன்மையான தனித்திறமை இப்போது வெளிப்படும். படிப்பில் ஆர்வம் அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். இவ்வளோ நாள் மந்தத்தன்மையை கொடுத்துட்டு இருந்தார் வகரமாய் இப்போது படிப்பில் மிகப்பெரிய ஆர்வம், போட்டித் தேர்வுகளில் வெற்றி அப்படிங்கிறது காணக்கூடிய காலகட்டம். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் அப்படிங்கிறது இருக்கும். பழைய தகராறுகள் எல்லாமே தீரக்கூடியதாக இருக்கும். வருமானம் நன்றாகவே இருக்கும். தொழிலில் இந்த இம்போர்ட் எக்ஸ்போர்ட் துறை ரொம்ப பிரான்ச்சஸ் வச்சுருக்கேங்க, இதெல்லாம் இப்போ முன்னேற்றம் ஏற்படும். தொழிலில் லாபம் அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடியதாகவும், சுபீட்சங்களை வாரி வழங்கக்கூடியதாகவும், புதிய முதலீடுகள் நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடியதாகவும் கண்டிப்பாக இருக்கும். பொதுவாக சொல்ல போனால் தனம், குடும்பம், வாக்கு இது எல்லாமே சரியாக இருக்கும். இப்போ இவ்வளோ நாளாக காசுக்கு தடுமாறினாங்க, ஒரு பைசா கூட நமக்கு கையில் தங்களை வர்றது போகிறது. ஆனால் இப்போ காசு வரும் உங்கள் கையில். பொருளாதார மேம்பாடு கண்டிப்பாக இருக்கும். குடும்பத்தில் இத்தனை நாளாக மூன்றாம் நபர் தலையீடு, லோன் பிரச்சனை, இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எல்லாம் இப்போ தீர்க்கக்கூடியதாக இருக்கும். அதனால் வீட்டில் வம்பு வழக்கு, புரிதல் இல்லாமல் ரெண்டு பேரும் சண்டை போடுவாங்க. ஆனால் ஒன்றுமே இல்லைங்க, ஒரு சின்ன விஷயம் அது பெரிய விஷயமாக்கிட்டாங்க வீட்டில். அதெல்லாம் இப்போ சரியாகும். ஒரு மேஜிக் நடக்க போகுது. ரெண்டாம் இடத்துல வருகின்ற இந்த குரு நிற்கிற VakraNivarthi ஒரு சூப்பரான மேஜிக் பண்ணுவார். ஆசமான டைம் அப்படின்னு சொல்லலாம். நல்ல ஒரு மாற்றங்களையும் ஏற்றங்களையும் முன்னேற்றங்களையும் கொடுக்கும். எங்கெங்க மேம் கொடுக்குது? மேஷராசிக்காரங்கன்னா கதற வடிக்குது. குரு வக்ரம் பண்ணிருக்கார். அப்போ என்ன பண்ணுவார்? பிரச்சனை கொடுத்துருப்பார். ஆனால் திசாபூத்திகள் மேஷ கிருத்திகை, பரணி, அஸ்வினி, கார்த்திகை நட்சத்திரம், இந்த மூணு நட்சத்திரத்துக்காரங்களுக்கும் திசா புத்தி என்ன போயிட்டுருக்கு? முப்பதுலேருந்து ஐம்பதுக்குள்ளே இருக்குது, அறுபதுக்குள்ளே இருக்குன்னா சனி, ரா குரு, ராகு இந்த மாதிரி திசை நடந்துட்டு இருந்ததுன்னா அது பக்கத்தில் இருக்கக்கூடிய ஜோதிடர்கிட்ட காமிச்சு யோகமாக அவயோக திசையான்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. இல்லை என்னுடைய அஸ்ட்ரோ கன்சல்டேஷனுக்கே கால் பண்ணுங்கள். இந்த திசை நல்லா இருந்துச்சுன்னா சூப்பரான டைம் இது. குரு திசைனா ஹண்ட்ரட் பர்சன்ட் இப்போ நான் என்ன சொல்கிறேனோ அது எல்லாமே நடக்கும். மிகப்பெரிய மாற்றத்தை எதிர்நோக்கி கண்டிப்பாக இருப்பீங்க. இன்கேஸ் குரு திசை உங்களுக்கு யோக திசையாக இருக்குது, இப்போ குரு VakraNivarthi அடையுதுன்னா இரநூறு பர்சன்ட் உங்களுக்கு லாபத்தை அள்ளி கொடுத்துட்டு போயிட்டே இருக்கும். இல்லைங்க எனக்கு சனி திசை ராகு திசை, அது யோகமான்னு பாருங்கள். யோகம்னா பிரச்சனை இல்லை, சனி திசைக்கும் நல்லது பண்ணும். அவயோகமாக ஆயிட்டாருன்னு வச்சுக்கோங்க தசாபுத்தி, நீ எத்தனை நல்லது நடந்தாலும் அந்த திசைகள் வந்து உங்களை பாதிக்கும். அது திசை என்ன அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, என்னென்ன திசை போயிட்டுருக்கு அப்படின்னு. இல்லாட்டி உங்கள் ஜாதகத்தை ஜோதிடர்கிட்ட காமிச்சு என்ன திசை போயிட்டுருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. யோகமாக அவயோகமாக தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதுக்கான பலனை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துரும். இந்த வெற்றிகளை அதிகரிக்க பக்கத்தில் இருக்கக்கூடிய வியாழக்கிழமையில் தட்சிணாமூர்த்தி கோயிலுக்கு சென்று வந்தீங்கன்னா நான் சொன்ன எல்லாமே உங்களுக்கு மேஜிக் மாதிரி நடக்கும். சுண்டக்கல் சுண்டலை வேக வைத்து வர பக்தர்களுக்கு வியாழக்கிழமையில விநியோகம் பண்ணி நெய் தீபம் ஏற்றி உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. மிகப்பெரிய நற்பலன்களை ஏற்படுத்தி கண்டிப்பாக கொடுத்துரும். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.